அவர் வந்து நீங்கள் 10 தோல்வி பழனிசாமி, 11 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகவே முதல்ல அவரே தீர்மானிச்சிட்டாரு. அங்கே வலிமையான ஒரு கட்சியாக இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்போ அவருக்கு ஆதரவில் கிடையாது. அப்போ அவர் வந்து இணையில எதிர்த்து நின்னாங்க. அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர் வந்து இதில் ஒதுங்கிக்கலாம், மரியாதையோட மான மரியாதையோட ஒதுங்கிடுவோம், தேர்தல் தோல்வியை குற்றம் சாட்டி மக்கள் மத்தியில் இன்னும் படுபாதாளத்தில் போயிடும். நீங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அது மட்டும் இல்லை, 2024 தேர்தலில் சின்னத்தையும் கொடுத்து, கட்சியை கொடியை கொடுத்து, தொண்டர்களை கூட கொடுத்து, பூத்தில் கூட ஆள் இல்லாத சூழ்நிலையிலிருந்து படுதோல்வி. 7 நாடாளுமன்ற வரலாற்று சாதனையில் இடப்பட்ட மாதிரி 7 நாடாளுமன்றத்தில் டெபாசிட் காலி. 234 தொகுதியில் வெறும் 10 சட்டமன்ற தொகுதி தான் வெற்றி பெற முடிஞ்சு. மிச்சம் 224 சட்டமன்ற தோல்வி படுதோல்வி. 3வது இடம் 4வது இடம் போயிட்டாரு. அப்புறம் எப்படி விக்கிரவாண்டி தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியும்? அதனோட எதிரொலி அங்கே வரும்ல. அதனால அவர் புரிஞ்சு 12வது தோல்வி பழனி.